அனைவருக்கும் வணக்கம். சுப மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு பூராட நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இந்த பூராட நட்சத்திரம்னா வாழ்க்கையில் எல்லா போராட்டத்தையும் சந்தித்த நட்சத்திரம். சிறு வயசுலேயே எல்லா கஷ்டத்தையும் அனுபவித்த நட்சத்திரம். தாய் தந்தைகளை விட்டு அவங்கவுங்க சில இடத்துகளில் போய் தேடி தன்னுடைய உயிருக்கு ஜீவனுக்கு உண்டான வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய ஒரே நட்சத்திரம். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சாதிக்கணும்னு அவங்க மனசில் நிறைய இருக்கும். அப்போ இந்த பூராட நட்சத்திரம் வந்து சுக்கிரன் திசையில் அவங்க பிறந்திருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கு வாழ்க்கையில் தெரியாது. அவங்களுக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு வயசுக்கு மேலே தான் அவங்க வாழ்க்கையே ஒரு புரியாத ஒரு புதிராக இருந்தது புரியும். அப்போது அதுடைய ஜாதகத்தெல்லாம் வச்சு பார்த்தா இந்த பூராட நட்சத்திரக்காரங்க எந்த காரியத்தை எடுத்தாலும் தடையாகவே இருக்குது, எனக்கு போகிற காரியம் நடக்கலை, எனக்கு வாழ்க்கையில் என்ன நான் ஜெயிக்கவே முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சா எந்த நட்சத்திரக்காரை பிடிச்சா உங்களுடைய காரியம் ஜெயமடையும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்றைக்கி நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். இந்த பூராட நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்து விட்டால், அதாவது பூரட்டாதி நட்சத்திரக்கார நட்பு வச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை அடைஞ்சது என்று பொருள். தெய்வ அனுகூல நட்சத்திரம் பூரட்டாதி நட்சத்திரமே. அப்போது எந்த ஒரு காரியத்துக்காக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து அவங்கள கூட்டிகிட்டு போகும்போது அந்த காரியம் நடக்காத காரியம் கூட நடக்கும். அப்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சோகமாக இருக்கும்போது பூரட்டாதி நட்சத்திரக்காரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி பவர் கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் குபேரன் பிறந்த நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை நீங்கள் நட்பு வச்சிட்டிங்கன்னா காசு தரித்திரமே வராது. குடும்பத்துக்குள்ள தீராத கஷ்டங்கள் இருக்குது. ஒரு நாள் பூரட்டாதி நட்சத்திரக்கார வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விளக்கேற்றுனீங்கன்னா அன்னையில் இருந்து குபேரன் பிறந்த நட்சத்திரம் வீட்டுக்குள்ளே குபேரன் வந்து போனதா பொருள். எப்படியெல்லாம் இதை சொல்லி வச்சிருக்காங்கன்னு பாரு. அந்த காலத்தில் முன்னோர்கள் எல்லாம் ரகசியமாக எல்லா காரியத்தையுமே ரகசியமாக வச்சுருக்காங்க.
அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு மனநிறைவோட நிம்மதியோடு வாழணும்னு சொன்னால் அந்த பூராட நட்சத்திரக்கார், பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்த நட்சத்திரம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் எந்த ராசியில் அவங்க பிறந்திருந்தாலும் கவலை இல்லை, பூரட்டாதி நட்சத்திரம் மட்டுமே நட்பு நட்சத்திரம். எந்த காரியத்துக்காக இருந்தாலும் நீங்கள் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு வாங்க. ஒரு நிச்சயதார்த்தம் பண்ணுறதா இருக்கட்டும், வெத்தலை வாக்கு மாற்றுறதா இருக்கட்டும், மாப்பிள்ளை பொண்ணு பார்க்குறதா இருக்கட்டும், ஒரு செய்கிற தொழிலில் முன்னேற்ற பாதைக்கு முதல் முறையாக விளக்கு போடுறதா இருக்கட்டும், எல்லா காரியத்துக்குமே இந்த நட்சத்திரக்கார் துரோகம் செய்யாத நட்சத்திரம். இந்த துரோகம் செய்யாத ஒரு நட்சத்திரத்தை வச்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் சிறப்படைக்கலாம். அதுக்கு தான் இன்றைக்கி வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய சூட்சமம். இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இதை நீங்கள் எல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயத்தில் இந்த ரகசியமெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இது எல்லாம் வச்சு மறைச்சி வச்சுட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல். இன்றைக்கி தான் அதெல்லாம் உங்களுக்கு வெளியில் வருது. அதனால் கண்டிப்பாக இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கறனால உங்களுடைய மன வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும்னு சொன்னால் இந்த பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர் நட்பு வச்சுக்கிட்டால் எல்லா காரியத்துகளுக்குமே அவங்கள வந்து முன்னோடி கூட்டிகிட்டு போய் தெய்வ அனுகூல நட்சத்திரமாக இருக்கிறனால தெய்வமாக அவங்கள பாருங்கள். ஒரு தெய்வம் ஒரு கோயிலில் இருந்து பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி பாருங்கள். அவங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்ம கூட பழக மாட்டாங்க. நம்மளுக்கு தேவை, அதனால நம்ம அவங்கள நட்பு வச்சுக்கணும். அப்படி வச்சு நாசூக்காத்தான் அந்த காரியத்தை சாதிக்கணும். இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் பிரமாதமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் ஒரு கடைப்பிடிச்சதா என்று பொருள். இதெல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுடைய வாழ்க்கை பாதை பிரமாதமாக இருக்கும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரம் குபேரன் பிறந்த நட்சத்திரக்கார கூட்டிகிட்டு போங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நீங்கள் பூராடம், இது பூரட்டாதி. அப்போ என்னைக்கெல்லாம் வந்து பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதி நட்சத்திரம் என்னைக்கெல்லாம் வருதோ அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து தெய்வ அனுகூல நட்சத்திரம், உங்களுக்கு ஒரு மனநிறைவு கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அன்னைக்கு அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு ஒரு நல்ல காரியம் பண்ணுங்க. எங்கேயாவது ஒரு போகிறீங்க, பூரட்டாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ, மனுஷங்க யாரும் நம்மளுக்கு கிடைக்கல, ஆனால் அந்த நட்சத்திரம் என்னைக்கு இருந்தாலும் பிரபஞ்சத்துலேருந்து ஒரு நாள் இந்த பூமியில் ஒழிக்கும். அப்போ அந்த பூரட்டாதி நட்சத்திர நாள் அன்னைக்கு நீங்கள் போய் ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கு பாலக்கால் போடுறதும், ஒரு கல்யாண பொண்ணை போய் பார்த்துட்டு வர்றதும், ஒரு செய்யும் தொழிலை போய் முத முதல்ல போய் பூஜை பூமி பூஜை போட்டு வர்றதும், இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இதெல்லாம் வாழ்க்கையில் தெரியாத ஒரு பொக்கிஷங்கள். கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை அறிஞ்சு நீங்கள் இன்னும் பேரும் புகழோடு இன்னும் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்லி, இந்த உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வள்ளுவர் வாக்கு யூடியூப் சேனலில் போங்க, சுப மாரிமுத்துன்னு யூடியூப்பில் போங்க. ஆயிரக்கணக்கான பதிவுகள் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இந்த பதிவுகளெல்லாம் பார்த்து உங்கள் வாழ்க்கையில் நிறைவடையலாம். ஆன்லைன்லேயே ஜாதகம் பார்க்குறோம். இதெல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். அதனால் பூராட நட்சத்திரக்காரர் பூரட்டாதி குபேர நட்சத்திரத்தை பிடித்து குபேரன் போல் வாழ வேண்டும் என்று சொல்லி, வாழ்வது ஒரு முறை வாழ்த்தட்டும் தலைமுறை என்று சொல்லி சுப மாரிமுத்து திருப்பூரிலிருந்து நன்றி, வணக்கம்.